வணக்கம் அவர்களே, இந்த வீடியோல பாரிஸ் பிரான்ஸ் தமிழர்கள்ல பெண்கள் சம்பந்தமாக ஒரு வீடியோவை பார்க்க போறோம். இதுல முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி, அந்த பிரெஞ்சு மொழி, அதாவது பிரான்ஸ்ல இருக்கிறவர்கள் வந்து பிரெஞ்சு மொழி கட்டாயம் தெரிஞ்சிருந்தால் தான் அது சரியான முறையில் அவங்களோட வாழ்க்கையை வந்து கொண்டு போகும். இந்த மொழியை வந்து எவ்வளவு தூரம் வந்து பெண்கள் ஆண்கள், அதாவது எங்கட தமிழாக்களை பிரான்ஸ்ல இருக்கிற தமிழாக்களுக்குள்ள இந்த ஆண்களா பெண்களா வந்து அதிகமாக அதை விளங்கிக் கொள்கிறார்கள், அதிகம் அதில் அக்கறை அல்லது ஆர்வம் இது என்ன அதிகமாக அவைக்கு ஏறுது அப்படின்னு சொல்லி பார்த்தால் ஒரு ஆச்சரியமான முடிவு, ஒரு ஆச்சரியமான பதில் தான் வந்து காத்திருக்குது. அது என்னென்றால் பெண்கள். பிரான்ஸ்ல இருக்கிற தமிழ் பெண்கள் வந்து பிரெஞ்சு மொழியை இலகுவாக கற்றுக்கொள்வதாக சொல்லப்படுகிறது. நாங்களும் பல இடங்கள்ல வந்து அதை வந்து நேரடியாகவே பார்த்திருக்கிறோம். அதாவது என்ன, நீங்கள் ஒரு சாதாரண விடயம், ஒரு ஆண் ஒரு சாதாரண பெண்ணை பார்த்தால் அந்த ரெண்டு பேர்ல யாருக்கு அதிகமாக பிரெஞ்சு மொழி சொற்கள் தெரிஞ்சிருக்கு, இல்லை பிரெஞ்சு மொழி எவ்வளவு வேகமாக அவர்கள் கற்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தால் அந்த ஆணை விட பெண்ணுக்கு வந்து அதிகமாக தெரிகிறது. சரி, இது எப்படி அது, அதாவது என்ன, இது எப்படி அவைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தால் அது இயல்பாக வந்து சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொன்னால், பெண்களுக்கு வந்து அவர்களோட மூளையில மொழி, அதாவது எந்த ஒரு மொழி, அதாவது ஒரு மொழியோ ரெண்டு மொழியோ அவன் தாய்மொழியை தாண்டி கூட பொதுவாக மொழிகளை வந்து இலகுவாக கிரகிக்கிற ஆற்றலையும் அதை வந்து திருப்பி படிக்காமலேயே பாடமாக மனதில் வைத்திருந்து அதை சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் வந்து அவைக்கு மூளையில இயல்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது ஆண்களை விட பெண்களுக்கு வந்து ஒரு மொழியை, எந்த ஒரு மொழியா இருந்தாலும் எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் அதை கிரகிக்கிற ஆற்றல் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட மொழி அப்படின்றதை வந்து பெண்களால் தான் ஆரம்ப காலங்களில் வந்து காடுகளில் உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. சில ஆய்வுகளில் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு குழந்தை பிள்ளை பிறந்து, ஒரு பிள்ளை பிறந்து அந்த பிள்ளையோட தொடர்பாடல் ஏற்படுறதுக்காகத்தான் தாய் வந்து முதல் முதல்ல கதைச்சது அப்படின்ற கூட சில ஆய்வுகளில் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் தாண்டி நீங்கள் உங்களுக்கு தெரியும், எல்லாமே தாய்மொழி தாய் நாடுன்னு சொல்லி பெண்ணை வச்சு தான் சொல்வார்கள். அதுக்கு காரணம் கூட இது எல்லாமே அவர்கள் சார்ந்த அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு அப்படின்றதாலையும் அந்த இணைப்பை வந்து அவைகளால் தான் வருது அப்படின்றதால வந்து அந்த மாதிரி சொல்லிக் கொள்வார்கள். சரி, இங்க எப்படி அது சாத்தியப்படுதுன்னு சொல்லி சொன்னால், நீங்க உதாரணமா பாருங்க, பாரிஸ்ல ஒரு தமிழ் ஆண் எடுத்தா அவர் வந்து இறங்கிட்டார் பிரான்ஸுக்குண்டா, அவர் வேலையை போறார். கூட என்ன வரைக்க வைக்க எப்படியுமே பிரெஞ்சு தெரிய போறது இல்லை. அடுத்த இடம் என்ன, அவர்கிட்ட வேலை எல்லாமே எப்படி இருக்கும்னு சொன்னா 3 4 இடங்களுக்கு தான் திருப்பி திருப்பி போற மாதிரி இருக்கு. ஸ்டேஷனுக்கு போகணும், மெட்ரோக்கும், அப்புறம் இறங்கி போனால் வேலை செய்கிறதுக்கு போகணும். அங்கே உள்ளுக்கு தமிழ் கதைக்கிறது தேவை வேற இல்லைன்னு சொல்லி சொன்னால் என்ன, ஓகே அவ்வளோதான். திருப்பி வரணும் வேலைக்கு, திருப்பி என்ன வேலை முடிச்சுக்கணும், இதே ஸ்டேஷனுக்கு வந்து வீட்டை வர்றது, அவ்வளோதான் இருக்கு. அப்போ அதுக்குள்ள அவர் என்ன பார்க்குறார், என்ன கதைக்க வேண்டியிருக்கோ அந்த சொற்கள் மட்டும்தானே அவருக்கு தெரிய வரும். சரி, அப்படி இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல அவருக்கு சில பிரெஞ்சு சொற்கள் தேவைப்படுக, அங்கே கதைக்கிறதுல அதுகள் தான் வந்து வரப்போகுது. அப்புறம் ஆணை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அனுபவப்படுறது, அதாவது என்ன, ஒரு விஷயத்தை வந்து புதுசாக அதை அறியறதுக்குரிய அனுபவம் வந்து குறைவாக தான் இருக்கும். அதனால என்ன, அவர் தான் நிறைய இடத்துக்கே போவார். ஒரு பெண்ணை விட அவர் நிறைய இடத்துக்கு போவார். ஆனால் பெண் எப்படி இருக்கும், அதே அவர்கிட்ட மனைவியாக இருந்தால் கூட அவள் வீட்டில் இருந்து ஒரு டிவி பார்க்கலாம், இல்லை பிள்ளைகள் கொப்பியை பார்க்கறது, இல்லை அப்படிச்சா கதைக்கிறதா இருக்கும். ஆனால் வந்து அவருக்கு அந்த அறிவு ஆற்றல் வந்து கூடவே இருக்கும். அதுக்கு பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், ஆண்களோட பெண்கள் அந்த மூலையில கிரகிக்கிற ஆற்றல் ஏற்கனவே கூட இருக்கிறபடினால அது வந்து ஈர்த்து கொள்ளும்னு சொல்லி சொல்கிறார்கள். நிறைய பேர், அதாவது ஆண்கள் வந்து கனகாலமாக இருக்கும் பிரான்ஸில் தமிழ் ஆண்கள், அதை வேலை செஞ்சு கொண்டு போய் பிரெஞ்சு வந்து ஒரு அளவாக தான் தெரியும். ஆனால் அதே பெண்களை பிறகு இப்போ கிட்டல அடுத்திருப்பினும் என்னது, ஊர்ல இருந்து கல்யாணம் கட்டி எடுத்திருப்பினோம். ஆனால் அதுகள் வந்து கொஞ்ச காலத்திலேயே அப்படி செய்யுங்கள், பிள்ளைகளுக்கு பாடமே படிப்பிக்குங்கள். விளங்குதா? இது படிக்கிறது எல்லாம் தாண்டி அந்த வேகம் தான், அதாவது எடுத்துக்கொள்ற காலம் இருக்குல்ல, அது பயங்கரமா இருக்கும். டக் டக்குன்னு பிடிச்சு கொள்வார்கள். இது எல்லாரும் இல்லை, திருப்பியும் தான் சொல்றோம். ஆனால் இந்த பெண்கள்ல பெரும்பாலானவர்கள் வந்து இதை ஈஸியாக எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்றதும், அதே போல எழுதுற, அதாவது என்ன, இது வெறும் ஸ்போக்கன் மட்டும் இல்லாமல் எழுதுறதும் கூட வந்து அவங்க நான் வந்து, அதாவது என்ன, ஆண் இது ஒட்டுமொத்தமாக சொல்லிக்கொள்ளலாம், ஆண்களோட பெண்களுக்கு இந்த கிரகிக்கிற ஆற்றல் கூட அப்படியும் அதை வச்சுக்கொண்டு அவர்கள் வந்து அதாவது என்ன, தமிழ் பெண்களுக்கு மற்றவர்களை விட இன்னும் கொஞ்சம் கூட இருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். எங்களுக்கு பார்த்த வரைக்கும் அது ஒரு ஆச்சரியம் அளிக்கிற மாதிரி தான் வந்து இருக்குது. பிரான்ஸ்ல எக்கச்சக்கமான ஆட்கள். நீங்கள் சில நேரங்கள்ல சில பேர்லாம் பார்த்தா பிரெஞ்செல்லாம் தெரியுமா, இந்த பொம்பளைக்கு இது பிரெஞ்செல்லாம் தெரியுமா அப்படின்ற மாதிரி நீங்க சந்தேகப்படுவீங்க. அப்படித்தான் அவங்களோட கோலங்கள் நடைகள் எல்லாம் இருக்கும். சரியா? அங்கே நகல்ல அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது தானே, கண்ணாலேயே பார்த்து மதிப்பிடுறது. ஆனால் நீங்கள் அது நடந்து அவை அவை பிறகு அதை கதைக்க வழி கிடைக்கல, அதை இந்த செயல்பாடில் பார்த்தால் அது தலைகீழ மாறிடும். ஏன்னு சொன்னால் அவங்க அவ்வளோ தூரம் அழகாக அது எல்லாத்தையுமே கதைச்சு கொள்வாங்க. அதை விட முக்கியம் என்ன, அவங்களே அப்படி வந்துருக்காங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் எப்படி வளர்ப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அப்படி பார்க்க ஒரு வளமான எதிர்காலம் சந்ததியை வந்து உருவாக்குறதுல அந்தந்த தாய்மார் தான் முக்கிய, அவைக்கு தான் முக்கிய பொறுப்பு இல்லை, முழு பொறுப்புன்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்க அதுக்கு என்ன தேவை அடிப்படை, என்ன மொழி தான் தேவை. என்ன மொழி தான் அவ்வளோ. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், மொழியை எடுத்து போட்டு உலகத்தை பாருங்களேன், ஒன்றும் இல்லை. ஏன்னா முழு தகவலும் வந்து அதுக்குள்ளால வரப்போகுது. அப்போ அப்படி இருக்க ஒரு தாய்க்கு வந்து அது அது அந்நிய நாட்டில் போனால் கூட அதை ஏன் நம்மளை அறிய, ஏன் இப்போ மாறி பார்ப்போம், ஏன் நம்மளுக்கு அது இவ்வளவு தூரம் அறியறதுக்கு அந்த கிரகிக்கிற ஆற்றல் இருக்குண்டா, அது இயற்கையை படைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அது இயற்கைக்கு தெரியுது. ஓகே, பிள்ளை வரும், இது வரும், அப்போ தாய்க்கு இது குடுபட்ட இந்த ஆற்றல் குடுபட்டா தான் அது பிள்ளைக்கும் சேர்த்து உதவும். சொல்லுங்க. இப்போ என்ன சொன்னால் தாய்மாருக்கு கொடுக்கப்படுற அறிவு ஆற்றல் இதெல்லாமே வந்து அது வரும் இது இல்லை. இப்போ சாதாரண நோய் எதிர்ப்பு சக்தி கூட ஆண்களோட பெண்கள் அதிகம்னு சொல்வார்கள். அவங்க ஈஸியாக நோய் வர காரணம் என்ன சொன்னால் அவைக்கண்டு மட்டும் அது கொடுக்கறது இல்லை. அவை குடுபட்டா மிச்சம் 4 வீட்டில் இருக்கிற 4 பிள்ளைக்கும் புருஷனுக்கும் சேர்த்து தான் கொடுப்பட்டிருக்கு. சொன்னால் அவை ஒரு ஆளை கொடுத்தாலே மிச்சம் 4 பேர்ட்டையும் அவை பார்த்துக் கொள்வினும் அப்படின்றதுக்காக தான் அது வருது. அப்ப அப்படி இருக்கிறதுக்கு தான் இந்த ஆற்றலும் வந்து என்னன்னு சொன்னா அப்படியே பிள்ளைகளுக்கும் வரும். அது ஆணோ பெண்ணோ அது வரத்தான் போகுது. அப்படி வரைக்கும் தான் என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் ஒரு வளமான சந்ததியை வந்து உருவாக்கக்கூடிய வழியை பார்ப்பார்கள். அதுக்கு முக்கியம் பிரெஞ்சு தான், பிரான்ஸில் பிரெஞ்சு தான். அப்ப அப்படி பார்த்தா இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் பிரான்ஸில் நாங்கள் இன்னொன்று பார்த்து சந்தோஷப்படுற விடயமே, எந்த ஒரு உலகத்தமிழ் நாடுகளிலும் இல்லாத, உலக தமிழர்கள் இருக்கிற நாடுகளிலும் இல்லாத ஒரு விஷயம் தமிழை வந்து கற்பிக்கிறது. ஏற்கனவே பிரான்ஸில் வந்து பெற்றோர்கள் சரளமாக தமிழ் பேசி வீட்டில் தமிழாக பேசியே சின்ன பிள்ளை பிறந்ததுல இருந்தே தமிழை கொண்டு வந்துடுவார்கள் ஆரம்பத்திலேருந்தே ஊட்டி ஊட்டி. அப்படி இருந்தும் பிறகும் தமிழ் சோலையாக இருக்கட்டும் சரி, எக்கச்சக்கமாக தமிழ் ஒரு என்ன சொல்றது, பிரான்ஸில் இருக்கிற மண்டே சில நேரங்களில் தெரியாத அளவுக்கு பிள்ளைகள் தமிழ் கதைக்குங்கள். யாழ்ப்பாணத்து அதே ஸ்லாங்கில் தமிழ் வரும். சின்ன பிள்ளைகள் 4 வயசு பிள்ளைகளே அவ்வளவு வடிவாக வந்து தமிழ் கதைக்குங்கள்.
அப்படியும் வந்து அதாவது அதுக்கெல்லாம் யார் காரணம்னா அம்மா மாதிரி தான். அவங்க ரெண்டையுமே வந்து சரியாக கொடுக்குறாங்க. என்ன பிரான்ஸில் இருக்கிற பிரெஞ்சும் வந்து வரப்போகுது. தமிழையும் வந்து நம்ம நாங்கள் பிரெஞ்சை பார்த்துட்டு தமிழை கைவிடுற கதை இல்லை என்ன. அப்போ அதுக்கு யார் பொறுப்புண்டா? அதுக்கும் அந்த தாய்மார் தான் பொறுப்பு. இப்போ இப்படி நாங்கள் வியந்து பார்த்த ஒரு விஷயம் இந்த மொழி சம்மந்தப்பட்டது. காரணம் மொத்த அறிவியலாக சரி என்ன வகை சொல்றோம், நாகரிகத்தின் அடிப்படை கட்டமைப்பே மொழி தான். அப்போ மொழி சரியாக இருந்தால் தான் அடுத்த கட்டமே இங்கே வரும். நீங்கள் பாருங்க பிரான்ஸில் இதே நாங்கள் பெண்களை விட்டுட்டு ஆண்களை பார்ப்போமே, மொழி தெரியாதல எவ்வளோ ஆண்கள் வந்து கஷ்டப்படினோம், எவ்வளோ திறமையான ஆட்கள் கூட மொழி தெரியாததால அந்த திறமைக்கு அடுத்த கட்டம் இல்லாமல் ஒரு ஒரு குறிப்பிட்ட வேலையிலேயே முடங்கி போயிருப்பார்கள். இப்ப 1-2 வருஷம் இல்லை, 10 வருஷத்துக்கு மேலே முடங்கி போயிருந்தாலே பாரிஸுக்குள்ள இருக்கணும். காரணம் அவ்வளவு திறமை அனுபவம் எல்லாம் இருக்கும். ஆனால் அந்த மொழியை எதன்ற அளவுக்கு சரியான பிரச்சனையாக இருக்கும். இதே போல் ஊரில் பேய் கட்டிக்கிறன இருந்தவங்க கூட பாரிஸுக்குள்ள வந்து சும்மா சாதாரண வேலையும் செய்வாங்க. அவங்க நினைச்சா என்ன என்ன வேலையும் செய்யலாம், இங்கே ஏதோ ஒரு பெரிய உயரத்துக்கு போகலாம். ஆனால் அது மிஸ் ஆகும். ஏனெண்டா அந்த மொழியை வந்து அவங்க அதை அந்த மொழியை கற்கிறதுக்குரிய அந்த இதை வந்து டைமை வந்து அவங்க எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. வேலை வேலைன்னு ஓடுவாங்க, அல்லது என்ன ஏதாவது இது அதாவது ஓடிப்பட்டு கொண்டே இருப்பாங்க. பாரிஸில் திருப்பியும் சொல்கிறோம், பாரிஸ் தமிழர்கள் எவ்வளோ பேருக்கு வந்து இப்போ இருக்க உயரத்தை விட, நீங்கள் எந்த துறையில் எங்கேயும் இருக்கலாம், இப்போ இருக்க உயரத்தை விட நீங்கள் அடுத்த அடுத்து போகணுமெண்டா ஒரே விஷயந்தான் முதல் விஷயம், பிரெஞ்சு மொழி. அதாவது நீங்கள் பிரான்ஸுக்கு பிரெஞ்சு மொழியை நீங்கள் எவ்வளோ தூரம் மாஸ்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அந்த உயரம் வந்து வித்தியாசப்படும். உங்களை ஒரு தள்ளுமே எந்த பிழையும் இல்லை, எல்லாருமே திறமையான ஆட்கள் தான். உங்களை ஒரே தடத்தை வச்சுக்கொண்ட ஒரே விஷயம் இந்த மொழி. மொழின்றது அறிவு இல்லையா? உங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்குது, திறமை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த மொழின்றது தொடர்பாடல், அது சரியாக கொண்டு வந்துட்டவங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட லெவலே வந்து மாறிடும். 2026லையாவது அதை கொஞ்சம் வந்து கவனிச்சு கொள்ளுங்கள். இதுதான் விஷயம். நன்றி.